வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வருகின்ற மே ஆறாம் தேதி வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மே ஆறாம் தேதியிலிருந்து பொறியியல் சேர்க்கைக்கான ஆன்லைன் மூலம் விண்ணப்ப பதிவு துவங்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நீதிமன்ற காவல் மே மாதம் ஏழாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு இந்து சமய மற்றும் அறநிலைத்துறையில் காலியாக உள்ள உதவி ஆணையர் மற்றும் பள்ளிக் கல்வித்துறையின் காலியாக உள்ள மாவட்ட கல்வி அலுவலர் ஆகிய பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வெப்ப அலை வீசும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வைகை ஆற்றில் கள்ளழகர் பச்சை பட்டுடுத்தி இறங்கினார். இன்று I P L போட்டியில் லக்னோ மற்றும் சென்னை அணிகள் மோதுகின்றது. வாக்குப்பதிவு விவரங்களை செல்போன் மூலம் வாக்காளர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் புதிய செயலி ஒன்றை இந்திய தேர்தல் ஆணையம் அறிமுகம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் இரண்டு ரூபாய் ஐம்பது பைசா குறைந்து ஒரு கிராம் எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வரை தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் வட தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், தூத்துக்குடி, நெல்லை, குமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் புதிய ரேஷன் கார்டுகளுக்கு விண்ணப்பித்த நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது பேருக்கு விரைவில் ரேஷன் கார்டு வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி பிஹெச்டி படிக்க நான்கு ஆண்டு கால இளங்கலை பட்டம் பெற்றால் போதும் என்று பல்கலைக்கழக மானியக்குழு தலைவர் ஜெகதீஷ் குமார் அவர்கள் அறிவித்துள்ளார். சவுக்கு சங்கர் அவர்கள் செப்டம்பர் மாதத்தில் சவுக்கு என்ற பெயரில் புதிய அமைப்பை தொடங்க இருப்பதாக அவரது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். கோடை விடுமுறை மற்றும் அரசு பொது விடுமுறை நாட்களில் பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் நடைபெற்று வந்த செஸ் தொடரில் அபார வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ள குகேஷ் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். கேரளாவில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் மூன்று நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் நாளை பிரச்சாரம் ஓய்கிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மக்களவைத் தொகுதி எம்பியாக பாஜக வேட்பாளர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெள்ளியங்கிரி மலைக்கு செல்லும் பக்தர்கள் அனைவரும் முழு உடல் பரிசோதனை கட்டாயம் செய்ய வேண்டும் என்று வனத்துறை தெரிவித்துள்ளது. முகவரியில் இல்லாவிட்டால் அவர்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இல்லாமல் போகலாம் என்றும் வாக்காளர் பெயர் விடுபட்டது தொடர்பாக கேஸ் பை கேஸ் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். கொடநாடு வழக்கு விசாரணை இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் முப்பத்தி நான்காவது முறையாக வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவிலில் கடந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஒரு கோடியே ஐம்பது லட்சம் பேர் தரிசனம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கனடாவில் நடைபெற்ற செஸ் போட்டியில் வெற்றி பெற்ற குகேஷ் அவர்களுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். மாநகர பேருந்தில் விருப்பம் போல் பயணிப்பதற்கான ஆயிரம் ரூபாய் பயண அட்டை மற்றும் இதர சலுகை அட்டைக்கு இன்று வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூர்தர்ஷனின் லோகோவை காவி நிறத்திற்கு மாற்றியதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். நாட்டின் நேரடி வரி வசூல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் பத்தொன்பது லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளதாக ஒன்றிய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு யூபிஎஸ்சி தேர்வானவர்களில் முப்பத்தி நான்கு புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் பெண்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.